அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திருவள்ளல் பெருமானாரால் இயற்றிய அருட்பெரும் ஜோதி அகவலில் திருப்பள்ளி எழுச்சி 3 முதல் மூன்றாவது வரிசையிலிருந்து ஆரம்பம். கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான், கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான், கண்டது கங்குலும், கண்டது கங்குலும், விண்டது தொண்டர், விண்டது தொண்டர். கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான், கண்டது கங்குலும் விண்டது தொண்டர், பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி, பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி, பாடி நின்றாடி, பாடி நின்றாடி, பாடி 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 நின்றாடி, பல்லாரும் எய்தினர் பாடி நின்றாடி. பரவுகின்றார் பரவுகின்றார் அன்பு, பரவுகின்றார் அன்பு விரைவுகின்றாராய், பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய், பரவுகின்றார் அன்பு விரவுகின்றாராய். நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும், நல்லார் மெய்ஞானிகள் யோகிகள் பிறரும், நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே, நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே, எல்லாம் செய்வல்ல என் அருட்பெரும் ஜோதி, எல்லாம் செய்ய வல்ல என் அருட்பெரும் ஜோதி, என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வமே, எல்லாம் செய்ய வல்ல என் அருட்பெரும் ஜோதி, என் தெய்வமே, என் தெய்வமே, எல்லாம் செய்ய வல்ல என் அருட்பெரும் ஜோதி, என் தெய்வமே, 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 பள்ளி எழுந்தருள்வாயே, பள்ளி எழுந்தருள்வாயே, பள்ளி எழுந்தருள்வாயே, பள்ளி எழுந்தருள்வாயே, என் தெய்வமே, பள்ளி எழுந்தருள்வாயே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.